ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை. நானும் மூன்று உருவங்களும் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். நான் ஆத்மா, அழிவில்லாதவன், தோன்றி மறையாதவன், எங்கும் வியாபித்து உள்ளவன், மாற்றம் இல்லாதவன், அனாதியானவன். இவ்வாறு கீதையில் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு ஞான உபதேசம் செய்கிறார். பகவான் ரமணர் நான் என்பது நம்மில் எப்போதும் உள்ள உண்மை வஸ்து என்று உபதேசிக்கிறார். நான் என்னும் சொற்பொருளாமது நாளுமே நானற்ற தூக்கத்தும் உந்தி பெற நமதின்மை நீக்கத்தால் உந்தி பெற. நான் என்னும் அகந்தை உணர்வு இல்லாத தூக்கத்திலும் நான் என்னும் மெய்ப்பொருளான ஆத்மா இருக்கிறது. எனவே ஆத்மாவே நாம். ஆத்மா ஒன்றே சத்திய பொருள், மற்றவையெல்லாம் அசத்தியம், சடம். உடல் பொறி உள்ளம் உயிர் இருள் எல்லாம் சடம் அசத்தானதால் உந்தி பர சத்தான நான் அல்ல உந்தி பர. உடல் ஐம்பொறிகள் உள்ளம் அகங்காரம் அறியாமை இருள் எல்லாம் சடம் அசத்மயமானவை. நான் எனும் சத்தான ஆத்மா அல்ல அவைகள். நான் நிரந்தரமானவன், அழிவில்லாதவன். ஆனால் மூன்று ரூபங்களில் சக்தியாக திகழ்ந்து அவர்களை இயக்கச் செய்பவன் நானே. உலகில் உள்ள எல்லா ரூபங்களும் உருவம், அருவம், அருவுருவம் என்ற மூன்று ரூபங்களில் அடங்கும். உருவம் என்பது ஒரு வடிவம், கண்ணுக்கு புலப்படக்கூடியது. ஐம்பூதங்களால் ஆனது இந்த உடல். ஐம்பூதங்களாலான சடம். விழிப்பு நிலையிலும் கனவு நிலையிலும் நான் இந்த உடலோடு சேர்ந்து உலக கர்மங்களை செய்விக்கின்றேன். கனவு நிலையில் சூட்சமமாக செயல்பட்டு கனவுகளாக என்னை நான் வெளிப்படுத்திக் கொள்கிறேன். ஆழ்ந்த உறக்கத்தில் லயமடைந்து என்னை நான் புதுப்பித்துக் கொள்கிறேன். தூக்கத்தில் நான் லயத்தில் இருக்கிறேனே ஒழிய, மறைவாக உள்ளேனே ஒழிய நான் அழிந்து விடவில்லை. விழித்தவுடன் அகந்தை உணர்வாக உலக காரியங்களில் செயல்பட கிளம்பி விடுகிறேன். அகந்தையும் நானே. ஆத்மாவாகிய நான் விழிப்பு நிலையில் சக்தியாக என்னை வெளிப்படுத்தி உலக காரியங்களை பண்ணுவிக்கின்றேன். தூக்கத்தில் கனவு நிலையில் கனவாக அருவுருவமாக என்னை வெளிப்படுத்திக் கொள்கிறேன். ஒருவர் கனவு காணும்போது அவருக்கு அது நிஜத்தில் நடப்பது போல் ஒரு தோற்றமளிக்கும். ஆனால் விழித்தவுடன் அவரால் அந்த கனவை முழுமையாக விவரிக்க முடியாது. கனவு நிலை என்பது பட்டும் படாமலும் உள்ள ஒரு உணர்வு நிலை, செமி கான்ஷியஸ் ஸ்டேட் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். ஆத்மாவாகிய நான் ஆழ்ந்த உறக்கத்தில் முழு ஓய்வில் இருந்த போதிலும் செயலாற்றி கொண்டுதான் இருக்கிறேன். அருவ நிலையில் செயல்படுகிறேன். அருவமும் ஒரு ரூபமே. என்னை முழுமையாக உறக்கத்தில் புதுப்பித்து கொண்டு விழிப்பு நிலைக்கு என்னை தயார்படுத்திக் கொள்கிறேன். எனவே நனவு, கனவு, உறக்கம் என்ற மூன்று நிலைகளிலும் நானே செயல்படுகிறேன்.
ஆத்மாவாகிய எனக்கு மூன்று ரூபங்களில் அடங்கும் உடல் உலகமாகிய அசத்துக்கும் உள்ள உறவு புனிதமானது, அற்புதமானது. கதிரவனின் சந்நிதி மாத்திரத்தில் உலகமும் உயிர்களும் இயங்குவது போல் ஆத்மாவாகிய என் சந்நிதானத்தில் இந்த உடலும் உலகமும் இயக்கம் பெறுகின்றன. என்னால் இவைகள் இயக்கம் பெற்றாலும் எனக்கும் அவைகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நான் அவைகளை பற்றி கொள்வதில்லை. ஆத்மாவாகிய நான் சச்சித் ஆனந்தமயமானவன். என்னை சச்சிதானந்தம் என்றே அழைப்பர். அகிலத்துக்கும் ஆண்டவனான இறைவன் எல்லா உயிர்களிலும் ஆத்மஸ்வரூபமாக வியாபித்து உள்ளான். எவ்வாறு ஒரு கதிரவன் பல குடங்களில் உள்ள நீரில் பலவாக தோன்றுவது போல் ஒருவனான நான் எல்லா உயிர்களிலும் நான் நான் என்று ஆத்மாவாக இருப்பு கொண்டு அவைகளை ஆட்டுவிக்கின்றேன். தனாதியில் யாதென தான் தெரிகிற்பின் அனாதி அனந்த சத் உந்தீபர அகண்ட சித்தானந்தம் உந்தீபர. நான் யார் என்று என்னுடைய தொல் இயல்பை ஆராய்ந்தால் சத் சித் ஆனந்தமென்றே புலப்படும். அதையே மேலும் ஆராய்ந்தால் விரிவடைந்து கொண்டே முடிவில்லாத சிவஸ்வரூபமாக விரியும் சிவானந்தமும் ஆகும். மணிவாசகப் பெருமான் திருவாசகத்தில் சிவபெருமான் ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்றவரவரை கூத்தாட்டுவானாகி என்று ஈசன் உயிர்களை உள்ளின்று ஆட்டுவிப்பதை பாடுகிறார். ஓங்காரப் பொருள் ஒப்புயர்வில்லோய் உனையார் அறிவார் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.